ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நான் முக்கியமான விஷயத்தை சொல்ல போகிறேன். என்னுடைய ஃபஸ்ட்டு சேனலை வந்து monitization வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. நேத்தி தான் பண்ணாங்க. எதனால் அப்படி பண்ணாங்க அப்படின்னு வந்து நான் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தா நாலு வருஷமாக வந்து பார்த்தா அந்த சேனல் வந்து நான் மானிட்டைஸ் வந்து வச்சு இப்போ யாருமே பார்க்கல அப்படின்னா வந்து monitization வந்து எந்த யூஸும் கிடையாது. monitization பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தா நிறைய ரீயூஸ்டு தான் போட்டிருந்தேன். அதை எல்லாமே வந்து நான் டெலிட் பண்ணிட்டேன். அப்போ உள்ள மதிப்பீடுபடி என்ன ஆச்சு அப்படின்னா, அப்போ வந்து ஷார்ட்ஸுக்கு வந்து ஆன் ஆஃப்லாம் வந்து வச்சுருந்தாங்க. அதுபடி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஷார்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் பண்ணிடுவேன். ஆஃப் பண்ணிவிட்டு ரீயூஸ்டு டெய்லி ஒரு அஞ்சாறு போடுவேன். அப்படியே போட்டு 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 கிட்டத்தட்ட ஆயிரம் ரீயூஸ்டு இருந்தது. அப்போ வந்து அதை அலோடு பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து ரீயூஸ்டு போடக்கூடாது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து ஷார்ட்ஸ் எல்லாமே வந்து ஆன் பண்ணிட்டாங்க. ஆன் பண்ணோடனே என்னாச்சு, ஒரே ஒரு ஷார்ட்ஸ் மட்டும் டெய்லி ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் பேர் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பைசா வந்து சம்பாதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படி பார்க்கும்போது மாதம் இருபத்தஞ்சாயிரம் நாற்பதாயிரம்னு எக்கச்சக்கம் வந்து பைசா வந்து வந்தது. டெய்லியே ஒரு லட்சம் பார்க்கும்போது நல்லா வந்து எல்லா வீடியோவுமே நல்லபடியாக போச்சு. இதனால என்னாச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டாலர்கள் வந்து சம்பாதிச்சு கொடுத்ததுனால அதில் வந்து இப்போ ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னால் ஒரு மஞ்சள் கலர் வந்து வந்து கொடுத்துருந்தாங்க. மஞ்சள் கலர் கொடுத்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி நான் அப்போ கூட யோசித்தேன், இதை டெலிட் பண்ணிடலாமான்ட்டு. கிட்டத்தட்ட மூணு கோடி பேர் வந்து பார்த்துருந்தாங்க. மூணு கோடி பேர் பார்க்குறாங்க டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சப்ஸ்கிரைப் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதை டெலிட் பண்ண வேண்டாம் அப்படின்னு விட்டுருந்தேன். அது என்னாச்சு, நேத்தி வந்து பார்த்தீங்கன்னா சேனல் அதுக்கப்புறம் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. கேன்சல் பண்ணிட்டாங்களே சொல்லி ஒரு வீடியோ வந்து போடணும், இல்லை சார்ட் பண்ணணும், சரி வீடியோ போடலான்ட்டு அது வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ வந்து அது நல்ல ஓலில் கொடுத்துருக்கணும். நான் சீரியல் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தேன். அது என்னாச்சு அப்படின்னா ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இப்போ மூணு மாதத்துக்கு வந்து மா அதுக்கப்புறம் வந்து இனிமேல் நான் கொடுக்கும்போது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ டெலிட் பண்ணி தான் ஆகணும். இப்போ நான் டெலிட் பண்ணலைன்னா என்ன ஆகும் அப்படின்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காப்பிரைட் ஸ்ட்ரைக் வரலாம், இல்லை அந்த சேனலே கூட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி காலையில் தான் பண்ணேன். மனசே ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. அதனால் நாலு வருஷமாக monitization ஆகி நல்ல ஒரு பணம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் டாலர் ரெண்டாயிரம் டாலர் வந்து சம்பாதிச்சிருக்கேன். அப்போ திடீர்னு வந்து இப்படி பண்ணது ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. எப்போவுமே ரீயூஸ்டு போடுறது அப்படின்னா இப்போ உள்ள விதிமுறைப்படி வந்து பார்த்தீங்கன்னா மானிட்டைஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டெலிட் பண்ணிடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய சேனலில் ஒரு ஆயிரம் இருக்குது. அந்த ஆயிரத்தை நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா இப்போ டெலிட் பண்ணிட்டு தான் வந்து என்னால் வந்து மானிட்டைசனுக்கு அப்ளை பண்ண முடியும். நான் டெலிட் பண்ணிடுவேன். அதனால் எப்போவுமே யோசிச்சிருக்கணும். கொஞ்சம் யோசிச்சிருந்தால் கண்டிப்பாக நம்மளால் வந்து கண்டிப்பாக monitization வந்து ட்ரையாவது பண்ணியிருக்கலாமே அப்படின்னு சொல்லி தான் மனசு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதனால் இந்த சேனலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து இந்த சேனலையும் வந்து கேன்சல் ஆல்ரெடி பண்ணிட்டாங்க. அதனால் இப்போதைக்கு என்கிட்ட இந்த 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 சேனலில் வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா நாலாயிரம் வந்து வாட்ச் ஹவர்ஸ் இன்னும் எனக்கு வரல, ஆயிரம் தான் வந்திருக்கு. அதனால் தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்கள். ரீயூஸர் எதுவுமே போடாதீங்க. போட்டிருந்தாலும் அதை டெலிட் பண்ணுங்க. போட்டிங்கன்னா இப்போ உள்ள monitization படி வந்து கிடையாது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஒவ்வொரு செட்டிங்கையும் நாலு தடவை யோசிங்க. Thank you so much வாட்சிங். சப்போர்ட் பண்ணுங்கள்.